வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பாம்பன் பாலம். இது பார்த்தீங்கன்னா இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சு ரெயினும் போக ஆரம்பிச்சிச்சு நண்பா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வேலை நடக்கிறனால பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சிரம சிரமப்பட்டு பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெயின் வந்து உங்களுக்கு மண்டபத்தோடு சரி, அதோடு நின்றும். அதுக்கு பிறகு நீங்கள் பஸ் மாதிரி தான் போக வேண்டியது இருந்துச்சு. இப்போ வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் ரெயின்லேயே அழகாக ரசிச்சுக்கிட்டு நல்லா ரெயின்லேயே போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரம் இறங்கி நீங்கள் தனுஷ்கோடி போயிட்டு வரலாம் நண்பா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பழைய பாலத்துக்கும் பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதையும் பராமரிச்சு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், அதை வந்து இதாக விடாமல், ஏன்னா துரு பிடிச்சி போயிருந்துச்சி. இந்த பாலம் வேலை பார்க்கறனால அதை அப்படியே விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது துரு பிடிச்சனால அதுக்கும் பெயிண்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெயின் போகிறத காட்டுறேன் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பா. இதே மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு நான் எடுத்து இதே மாதிரி நான் உங்களுக்கு நிறைய வீடியோ போடுறேன் நண்பா. பாருங்கள், இந்த இப்போ ரெயின் போகிறத காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நண்பா, இந்த பழைய பாலத்தில் பார்த்தீங்கன்னா ரெயின் கொஞ்சம் ஸ்லோ, ஸ்பீடு கம்மியாக தான் போகும். இதில் பாருங்கள் எவ்வளோ வேகமாக கொஞ்சம் போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா அதோட கொஞ்சம் ஸ்பீடாக தான் நண்பா போகுதுங்க. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்கள், கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது நண்பா. ஏன்னா இந்த புது பாலத்துக்கும் பழைய பாலத்துக்கும் தான் நண்பா வித்தியாசம்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது ஸ்பீடாக போகுது. ஏன்னா அது ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக தான் நண்பா போய்கிட்டு இருக்கும். நீங்கள் இது பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடாக போகுது பார்த்தீங்களா. அந்த ஸ்பீடு பழைய பாலத்தில் இந்த ஸ்பீடு இல்லை நண்பா. புது பாலத்தில் அந்த ஸ்பீடாக போகுது. பழசாகும் போது என்னன்னு தெரியும் நண்பா.